அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பம்பர் குழுக்கள் நடந்துச்சு, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விஷு பம்பர் நடந்தது. ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0987, சரிங்களா? 0987. நம்ம முந்தின நாள் கொடுத்த கணிப்பில் வந்து மேஜராக ஏ போர்டு கான்ஃபிடெண்ட்டாக 9 வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பருங்களை வந்து நம்ம மார்க் பண்ணி போட்டிருந்தோம், சரிங்களா? அதில் 9987 ஒரு நம்பர் இருக்கும், 4920ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 3908, 9083ங்கிற மாதிரி நம்பர்லாம் இருக்கும், ஓகேங்களா? இந்த சார்ட்டில் வந்து 2018 ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சார்ட்டு, நல்ல ஒரு பேட்டர்ன் தான், ஓகேங்களா? இதை தான் நேற்று உங்களுக்கு வீடியோ வந்திருக்கும், நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்றுமே ட்ரை பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. இந்த 9987 நேற்று நம்ம கொடுத்துருந்த நம்பரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 7958ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் வந்து பாக்ஸில் வந்து 3D winning வந்திருக்கும். 9987ங்கிறது அப்படியே டைரெக்டாகவே இன்றைக்கி 0987ங்கிற மாதிரி இன்றைக்கி ஃபாலோ பண்ணியிருந்தால் இந்த நம்பர் உங்களுக்கு கிடச்சிருக்கும், ஓகேங்களா? பட் வந்து இன்றைக்கி நம்ம அந்த நம்பர் கொடுக்கல. இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி இந்த கணிப்பை தான் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? இந்த 2024 சார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த கணிப்பில் வந்து நம்ம கரெக்டாக வந்து டி போர்டை சூப்பராக மேட்ச் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? இன்றைக்கியோட 4 டிஜிட்டு 6 டிஜிட் ஸ்லாட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 0048ங்கிற நம்பர் வந்து இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் ஃபுல் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 0048 அப்படிங்கிற மாதிரியான நம்பர் வந்து இன்றைக்கி 6 டிஜிட் ஸ்லாட்லேயுமே இருந்திருக்கு, ஓகேங்களா? போர்டு சேஞ்ச் ஆகிருக்கும். பட் வந்து நம்ம எடுத்தது நல்ல பேட்டர்னு, நல்ல நம்பரு. டி போர்டுக்கு கான்ஃபிடென்ட்டாக இன்றைக்கி 0 வரும் அப்படிங்கிறத நல்லா ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுத்தோம். இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக எழுதி போட்ட இந்த 0480 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த 0க்கு 0 டி போர்டு, 4க்கு 9 பவர், 8க்கு 8, சைபருக்கு 7 அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பேட்டர்னில் இன்றைக்கி ரிசல்ட் வந்து முடிஞ்சிருக்கலாம், ஓகேங்களா? அதனால் நம்ம எடுத்த பேட்டர்ன் நல்ல பேட்டர்ன், பட் வந்து மிஸ் ஆயிடுச்சு. பட் இதை விட சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது, ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி முந்த நாள் நம்ம பதிவிட்ட இந்த 2018 சார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2655 அப்படிங்கிற நம்பரை வந்து இந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த 2655 வந்து எத்தனை இடத்துல மிஸ்ஸிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் மார்க் பண்ணி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன். அதையுமே நீங்கள் பார்த்துருந்தா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த 2018 தான் இன்றைக்கோட வீடியோவுமே இருக்குது. அதாவது நம்ம நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய 30/5/2024க்கான வீடியோவுமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த சார்ட்டில் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அது என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நாளைக்கு நடைபெறக்கூடிய 30/5/2024க்கான ஒரு சூப்பரான ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் இதே 2018 சார்ட்டில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதற்கு பிறகு இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து எந்த இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி பார்ப்போம். நம்ம வந்து இந்த இடத்துல பாருங்கள் 0978 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை மாதம், சரிங்களா? இந்த ஜூலை மாதத்தில் கீழேருந்து மேல் பார்த்தீங்கன்னா 0978 அப்படின்னு சொல்லியிருக்கும், ஓகேங்களா? நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி காட்டினது வந்து இந்த இடம் 626 6525 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரிசல்ட்டில் வந்து நமக்கு ரிசல்ட்டாக வந்துச்சு. நேற்று நம்ம கொடுத்துருந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கணிப்பு தான். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 187 அப்படின்னு இருக்கக்கூடிய நம்பரில் 89 79ங்கிற நம்பரை தான் நேற்று 99 87ன்னு சொல்லி எழுதி போட்டிருந்தோம். அதுக்கு நியர்பைலேயே நேற்று மிஸ்ஸிங் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரிவித்தோம். இப்போ இதில் நல்ல ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டுக்கு வந்து டாப் க்ளூ என்னன்னு பாருங்க. ஓகேங்களா? நேற்று ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ 992ன்னு இருந்திருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், 992ன்னு இருந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸாக்டாக நேற்று ரிசல்ட் இந்த இடத்துல நான் குரூப்பில் சொன்ன மாதிரி கரெக்டாக பார்த்துருந்தா இந்த இடத்துல இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில் 993ங்கும் பொழுது சூப்பராக ஒரு பேட்டர்ன் எடுத்து நீ விளாண்டுருக்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த பேட்டர்ன் எப்படி க்ளோஸ் ஆகிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கட்டம் வந்து நேற்று நடைபெற்ற குழுக்களில் ஓகேங்களா 62 55ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 09 87ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பம்பர் குழுக்களில் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய நமக்கு காருண்யா ப்ளஸுக்கு இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடங்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அது எப்படி பேட்டர்னில் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டில் 992 அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூ இருந்திருக்கும். ஓகேங்களா? எக்ஸாக்டாக கரெக்டாக பார்த்துருந்து இந்த top and bottom clue match பண்ணியிருந்தா இன்றைக்கி இந்த 993ஐ மேட்ச் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 992க்கு 993. ஓகேங்களா? அதே போல் நமக்கு இந்த இடத்துல எதிர்பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 599 இருக்குது. ஓகேங்களா? 999, அதாவது இந்த க்ளூ வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா 299, இந்த இடத்துல 399 அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல 499க்கு பதிலாக 599 அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து இப்படி க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதை எப்படி வந்து நம்ம 4Dயில் மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று நடைபெற்ற குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டில் வந்து இந்த இடம் தான் இருந்திருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று டி போர்டில் வந்து 6, மேலே இருக்கக்கூடிய இந்த 525 வந்து பாக்ஸில் வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் இன்றைக்கி குழுக்களில் வந்திருக்க இந்த டி போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும் 0. சரிங்களா? இந்த 978ங்கிறது பாக்ஸு, 0ங்கிறது டி போர்டு. சரிங்களா? அதே போல் நாளைக்கு நடைபெறக்கூடிய குழுக்களில் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து டி போர்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் அந்த நம்பர் எப்படி வரலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஓகேங்களா, இந்த 6ங்கிறது வந்து நேற்று வந்து டி போர்டாக வந்திருக்கும். இந்த 525ங்கிறது வந்து 3 டிஜிட்டில் பாக்ஸ் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிருக்குமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6255, 6552, 6525 அப்படிங்கிற மாதிரி எண்கள் கிடச்சிருக்கும். அதில் ஒரு 4D winning கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதே போல் கரெக்டாக இந்த இடத்த மேட்ச் பண்ணிவிட்டு இதே டி போர்டில் 0ன்னு மேட்ச் பண்ணியிருந்து இந்த 978 பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்குமே ஒரு பம்பரில் சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். பட் இந்த பேட்டர்னை வந்து மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் க்ளூ நம்பருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதை கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக கிளாரிட்டியாக பார்த்து நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரியான 4 டிஜிட் பேட்டர்னில் வந்து ஒரு வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? அதனால் நம்மளுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான எண்களில் பேஸ் பண்ணிவிட்டு நம்ம பேட்டர்ன் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 525ங்கிறது 3Dயில் பாக்ஸு, கீழே வந்து 6ங்கிறது டி போர்டு.
அதே போல் இந்த 978ங்கிறது வந்து 3 டிஜிட் பாக்ஸு, இந்த 0ங்கிறது டி போர்டாக வந்திருக்கு இன்றைக்கி. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கீழே இருக்கக்கூடிய 384067ங்கிற இந்த நம்பரில் 6 நம்பரில் நாளைக்கு வந்து டி போர்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக உட்காரணும். ஓகேங்களா? அதனால் மேலே இருக்கக்கூடிய நம்பரை வந்து பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா 332 998 388 625 540 041ங்கிற நம்பரை ஏதாவது உங்களுக்கு பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸில் ட்ரை பண்ணும்பொழுது நல்ல ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக நாளைக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் என்னோடய கணிப்பில் நான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறத க்ளூ வந்து மேட்ச் பண்ணி பார்க்குறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்னில் நேற்று வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 6255 இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல அடுத்த 993ங்கிற க்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா 0987 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரிசல்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து நமக்கு இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களில் நம்ம டி போர்டாக செட் பண்ணி எழுதக்கூடிய எண்களை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். இதில் நான் எழுதி கொடுக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3233 8899 4883 0526 6045 7140. ஓகேங்களா? இதில் 99 88 99ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுது. அடுத்து 3233, இந்த 4883. சரிங்களா? இந்த நம்பரை வந்து நாளைக்கு கண்டிப்பாக கேமில் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு கார்னியா ப்ளஸில் வந்து நல்ல ஒரு மாற்றமான ஒரு சூழ்நிலை நிகழும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டபுள்ஸ் இருக்கிறது 33 இருக்குது, 88 இருக்குது, 99 இருக்குது. ஓகேங்களா? ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறவங்க இந்த 3 டபுள்ஸ் நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 செட் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி மினிமமாக பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல நான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய 3 டிஜிட், நாளைக்கு கொடுக்கக்கூடிய 3 டிஜிட் நம்பர் வந்து 714. இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த நம்பர் வந்து 714 பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வெற்றியோட நாளைக்கு வந்து வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நம்ம பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து உங்களோட கணிப்பில் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணி நாளைக்கு விளையாடுங்க. சரிங்களா? அதே போல் 2017. சரிங்களா? இந்த 2017 ஒரு சூப்பரான இன்னொரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னையுமே நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். சரிங்களா? அந்த 2017 எந்த இடத்துல பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜர் ரொம்ப லோவாக இருக்குது, அதனால் உங்களுக்கு சார்ஜர் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போட்டேன். மற்றபடி எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண், ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணில் நேற்று வந்த ரிசல்ட்டில் 6255 கீழேருந்து மேலே 2655 ஆக இருக்கும். ஓகேங்களா? 2655 ஆக இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு, சரிங்களா? இன்றைக்கி வந்த பம்பர் ரிசல்ட்டில் இந்த 0987, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த 0987 டைரெக்டாகவே கீழிருந்து மேலுன்னு இருக்குது. ஓகேங்களா? 0987 டைரெக்டாக கீழிருந்து மேலுன்னு இருக்குது. இது பேட்டர்ன் பிரகாரம் எப்படி வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு விஷயங்களில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து நேற்று வந்திருக்கு. ஓகேங்களா? அதே போல் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கு. ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் இன்றைக்கி வந்திருக்கு. நாளைக்கு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் இம்பார்ட்டண்ட்டாக வருமா அப்படின்னு பார்க்கலாம். அந்த இடத்த மட்டும் நம்ம க்ரீன் கலரில் மார்க் பண்ணி வச்சுக்கலாம்.
இதில் இருக்கக்கூடிய எண்கள் இம்பார்ட்டண்ட்டாக வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து 6255 இருக்கும். ரெட் கலர் மார்க்கிங் பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கு மேலே அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 0987 டைரெக்டாகவே கீழேருந்து மேல்னே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக 7464 4548 7854 2 2399 4653 5916. ஓகேங்களா? இந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். டைரெக்டாகவே கீழேருந்து மேலுனே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி 74 64 45 48 78 54 23 99 46 53 59 16. ஓகேங்களா? 99 இன்னும் வந்து டபுள்ஸில் பெண்டிங் இருக்குது. அந்த நம்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பேட்டர்னில் ஒரு நம்பர்ஸ் இருக்குது, அதையுமே நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். சரிங்களா? அதனால் இந்த இடத்த கொஞ்சம் டீப்பாக இருக்கிறவங்க வாட்ச் பண்ணிவிட்டு இந்த இடத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுத்த பேட்டர்ன் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்னுமே இருக்குது, நான் அதையுமே சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 74 64 45 48 இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய கீழேருந்து மேல்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் வந்து இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்துச்சு. சரிங்களா? இந்த ரிசல்ட்டில் இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 583 அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூ இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் 0987 இருக்கிற இந்த பேட்டர்னில் 0987ங்கிற டைரெக்டாகவே கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால் மேலே நம்ம வந்து பார்க்குறது என்ன பேட்டர்னில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே 0987 ஒரு நம்பரு இருக்கும். 09 இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 0987 இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து நாளைக்கு இந்த இடத்துல வந்தால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இருக்கலாம். ஓகேங்களா? 583 அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 458 458ன்னு ஒரு டாப்பில் இருக்குது. இந்த இடத்துல 458. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 557ன்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரெண்டு இடங்கள் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. அதனால் அந்த ரெண்டு இடத்தையுமே நம்ம மேட்ச் பண்ணி காட்ட முடியாது. ஒரு இடத்த நான் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? நீங்கள் இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை 1233 0452 5305 6282 8826 0823. ஓகேங்களா? அதே நம்பர் இந்த பேட்டர்னில் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கீழிருந்து மேல்னு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நமக்கு அந்த பேட்டர்ன்லையுமே டபுள்ஸ் நம்பர் வந்தது, இதுலேயுமே டபுள்ஸ் நம்பர் வருது. இப்போ இன்னொரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய என்ன எண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டம் வந்து நேற்று வந்திருந்தால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்திருக்கு. சரிங்களா? அப்படியே கீழே ரிவர்ஸில் இந்த இடம் வந்திருக்கு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களாக வருமா அப்படின்னு அது ஒரு கணிப்பை பாருங்கள். சரிங்களா? இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் கணிப்பில் வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 0987 இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழேருந்து மேலேங்கிற மாதிரி போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 557ங்கிற க்ளூவில் வந்து இந்த நம்பர் கொடுத்துருக்கோம், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே போல் இந்த இடம் கீழே இறங்கி வந்துச்சுன்னா வந்து இந்த பாக்ஸில் வந்து 6255, இதில் 0987, இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 7266, 2597, 6286, 1081, 5478, 6488. ஓகேங்களா? 88 மேஜராக இருக்குது. 88ங்கிற நம்பர் வந்து மேஜராக இருக்குது. அதனால் அந்த நம்பரை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இதில் இருக்கக்கூடிய எண்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் டைப் பண்ணி போடுறேன். அந்த எண்கள் உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 1233 1233 0452 0452. அடுத்து வந்து 5305 5305. ஓகேங்களா? 6285 6285 6285 8826 8826 0823 0823. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள், ஓகேங்களா? 7266 2597 6286 1081 5478 6488. இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நன்றி, வணக்கம்.